டேய் பொறுக்கிய, ஊர் பெருக்கத்துக்கு கிளம்பிட்டியா?
டேய் புறம்போக்கு, எவன்டா என்ன ஊர் பெருக்கின்றது? ஆனா நீ என்ன?
டேய், அம்மா காய் என்ன சொல்லிச்சு, என்னென்னு சொல்றேன், நோட் பண்ணிக்க. கேரட், பீட்ரூட், இஞ்சி, பூண்டு, சொரக்கா, அவரைக்காய், தலக்காய், பீக்கங்காய், பாவக்காய், இதெல்லாம் ஒரு கால் கிலோ வாங்கிக்கா. ஒரு காய்கறி மட்டும் ஒரு அரை கிலோ வேணும்.
அது காய்கறியா?
ஏய், இது இல்ல, கத்திரி, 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 போ, போ, வேணாம், போ. ஏய், ஏய், இதான், போயிடு, போயிடு. நான் சொன்னதெல்லாம் வேணாம், போ. அப்புறம் பார்த்து செலவு பண்ணு, காயெல்லாம் வாங்கினு மீதி எத்தனை?
இதே ஒரு மீதி தான், இதுல மீதி எட்டாரதா?
இரு, நான் என்ன வேணாம் சொன்னேன், சொல்லு.
இல்லண்ணா.
தெரியலையா? உன்னை 10 வருஷமா படிக்குது, 10 ரூபா வட்டி கடன் வாங்கி படிக்க வச்சா உனக்கு 10 வார்த்தை கூட தெரியலையா?
தெரியல. நீ குடிச்சிட்டு குப்புற விழுந்தா, நான் குளிச்சுட்டு காலேஜுக்கு போனேன்.
சொல்லுவடா, சொல்லுவ. நான் படிச்சுன்னு இருந்தப்ப வீட்டுல பசியில பட்டினியில இருந்தாங்க. அதை பார்த்துட்டு படிப்பை கூட விட்டு வேலைக்கு போய் அவங்களையும் பார்த்துன்னு உன்னையும் படிக்க வச்சா நீ என்ன குடிச்சிட்டு குப்புற வந்துங்கிறான்ற.
அண்ணா, நானும் காலேஜில் படிச்சுதாங்கிறேன். நீ வந்து தான் வந்து பாரு. சும்மா படிக்க வச்சுட்டு படிக்க வச்சுன்னு சொன்னுங்கிற, எல்லாரும் தான் படிக்க வச்சுன்னுக்குறாங்க. வந்து பாரு, அப்பதான் தெரியும் என்னை பத்தி.
அண்ணா, நரேஷ் இல்லையாங்கண்ணா, இந்த தெருன்னு தான் சொன்னாங்க.
என் தம்பி தான்ப்பா, எனக்கு தெரியும், அன்னைக்கே பெரிய ஆள் வரும்னு சொன்னான்.
மயிரா வரும். தம்பி பிளாக்ல சரக்கு வாங்கிக்கிறான், அது மீதி காசு ஓனர் என்ன சார், அதுக்கு தான் வந்தேன்.
போப்ப தம்பி, காசு வந்துடும். நீ தான் நரேஷ், பிளாக்ல சரக்கு, நீ என்ன குடிச்சிட்டு குப்புற வந்துங்கிறா.
Few inches later.
ஐயோ வலிக்குதே, ஒரு கட்டிங் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ?
உண்மை வந்து பேசுமா ஊமை நானம்மா.